வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என் பேத்திகளுக்கே முதல் மரியாதை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிடுற வரிசையாக வந்துட்டு அவங்க பேத்திகளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் அங்கிட்டு பாண்டியம்மா சிவனாண்டி எல்லாருக்குமே கோவம் வந்துடுது. சே, எவ்வளோ தான் பிளான் பண்ணாலும் கடைசியில் நமக்கு சாதகமாக ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. வரதா வேற சும்மா இருக்காம, ஆமாம் ஆள் ஆளுக்கு இவங்க பேச்சை கேட்டே ஆடுங்க, ஏம்மா ஈஸ்வரியம்மா நல்ல ஊர் மக்களை என்னதான் செஞ்சு வந்துட்டு மயக்கி வச்சிருக்குங்களே தெரியல, ஆனால் உங்கள் பேச்சை மட்டும் தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பேச்சை தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. வரதா வந்துட்டு சொல்கிறாங்க, எல்லாரையும் பார்த்தோம் இங்கே பாருங்க, கடைசியில் இவங்களாலே நம்ம ஊருக்கு கெட்டது வந்து சேரப்போகுது, நான் சொல்கிறத வந்துட்டு யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி கிடையாது, இந்த திருவிழாவாவது ஒழுங்காக நடந்துச்சா இவங்களால அதுவும் நடக்காமல் போயிடுச்சு, ஆனால் அதெல்லாம் மறந்துடுறீங்க நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வரதா எல்லாமே திட்டிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. எங்கிட்ட எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம தான் மறுபடியும் ஜெயிச்சு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது கூழ் ஊற்ற போகலாம், அடுத்து உங்கள் கையால் தான் கூழ் ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூழ் ஊற்றுறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. ரேவதி வந்துட்டு எல்லாருக்குமே கூழ் ஊற்றிட்டு இருக்காங்க. இங்கிட்டு மயில், கார்த்தி, அவங்க மாமா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. உடனே ரேவதி சிரிச்சுக்கிட்டே கூழ் ஊற்றிட்டு சைடில் கார்த்தியை பார்த்து டிடுக்குன்னு வந்துட்டு கண்ணடிச்சிடுறாங்க. அதை பார்த்தது கார்த்திக் ஷாக் ஆயிடுது, என்னடா இவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பிடுறாங்க. உடனே ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த திக்கம் வரதா பாண்டியம்மா அவங்க கூட்டத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சே, இப்படி எல்லாம் முன்னாடி அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவை பார்த்து சிவனாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கெல்லாம் சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது, இது வெறும் ஆரம்பம் தான், இனிமே தான் அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குது. என்ன இந்த ரெண்டு நாள் தானே பே பேத்திக்கு வந்துட்டு சப்போர்ட்டுக்கு வந்து நிற்பாங்க, அதுக்கடுத்து இந்த கிழவி எங்கே போவா சொல்லு, இந்த எலெக்ஷனில் நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ அது முக்கியம் கிடையாது, ஆனால் அந்த சாமுண்டீஸ்வரி நீ உசுரோட இருக்கவே கூடாது, அவள் இருக்கிறதுனால தான் உனக்கு வந்துட்டு அவமானமாக வந்து சே தேடி கொடுத்துக்கிட்டு இருக்கா, அவள் இல்லாம ஆயிட்டா அந்த ஊருக்கே நீ தான் எல்லாமாவும் ஆயிடுவ, புரியுதா அப்படின்னு சொல்ல சிவனாண்டி வந்துட்டு அப்படியே பாண்டியம்மா அவங்கள பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் சித்தி, ஆனால் அதுக்கு என்னதான் பண்ணுறது, அதான் கூடயே அந்த ராஜா சேதுபதியோட பேரை இருக்கான், ஆனால் அது அந்த சாமுண்டீஸ்வரிக்கே தெரியாது, என்னமோ சின்ன மாப்பிள்ளை அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு அலையிறா, ஆனால் இவன் தான் ராஜா சேதுபதியோட பேருன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அவளே கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடுவா அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஏன் இன்னும் தாமதம், அதுக்கான ஏற்பாடை பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்ல, அட போங்க சித்தி, அதுக்கும் நாங்கள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் அவனை எப்பேற்பட்டாவது வெளியில் அமுச்சு விடலான்னு என்ன பிளான் பண்ணாலும் அது திருப்பி எங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க. அதான் உன் பொண்டாட்டிக்காரி ஒருத்தி அங்கே இருக்காளே, அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஆ எல்லாரும் தான் சேர்ந்து பிளான் பண்ணுறான், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, அவன் என்னன்னா தைரியமாக சந்திரா கிட்டே வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கான், பாவம் ரெண்டு மூணு தடவை சந்திராவும் அசிங்கப்பட்டு போயிட்டா சாமுண்டீஸ்வரி முன்னாடி அப்படின்னு சொல்ல, அவன் இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானா, அப்போ கூடிய சீக்கிரம் அவன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் இழுத்துற வேண்டிதான், ஏன் முன்னாடியே வந்து நின்று தைரியமாக பேசுகிற அளவுக்கு அவன் வந்துட்டாம்ல, இனிமேல் அவனை விட்டு வைக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அவங்க எல்லாரும் ஒரு பிளான் போட்டுருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி அந்த திக்கம் நடந்து வர்றாங்க. வேமா கார்த்தி வந்துட்டு வழிமறிக்கிறாங்க. என்ன என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்க, ஏ நில்லு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என்ன எல்லாரும் முன்னாடியும் நீ என்னை பார்த்து கண்ணடிச்சியா, எதுக்கு என்னை பார்த்து கண்ணடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. இது என்னப்பா வம்பா இருக்கு, நீ என் புருஷன் தானே, கெட்டின புருஷனை பார்த்து பொண்டாட்டி கண்ணடிக்க கூடாதா, இது என்னப்பா பெரிய கொலக்குத்தம் பண்ண மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு கேட்குறாங்க. ஆ இது எல்லாரும் வந்து போகிற இடம், கோவில் பார்த்து நடந்துக்க வேணாமா, இப்படி தான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, ஆ கோவிலாக இருந்தால் என்ன, நீ என் புருஷன் வந்துட்டு இல்லைன்னு ஆயிடுமா, என் ஹஸ்பண்டை பார்த்து நான் கண்ணடிக்கிறேன், எந்த இடத்துல இருந்தாலும் நீ என் ஹஸ்பண்டு நான் ஒய்ஃப், அவ்வளோதான், புரியுதா, அதுக்காக கோவிலுக்கு வந்தால் ஒரு மாதிரி வீட்டில் இருந்தால் ஒரு மாதிரிலாம் என்னால் நடந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே கண்ணடிக்கிறாங்க. கார்த்திகை யாரா இவ அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணு அப்படின்னு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏ என்ன என்ன பேசிகிட்டே இருக்கும்போது விறுவிறுன்னு போடுற, என்ன நான் கண்ணடிக்கிற பார்த்தா மனசு மாறுதா அப்படின்னு சொல்ல கார்த்தி எதுவுமே கண்டுக்காம போயிடுற. ரேவதி வந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ம் இப்படி வந்துட்டு காதல் விளையாட்டு விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்கு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கார்த்தியோட மனசுல எப்படியாவது இடத்த பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.